தொந்தி வந்து நீங்கள் சாப்பிட்ற உணவில் உள்ள கலோரி தான் காரணம். கலோரி இப்போது ஒரு ஆளுக்கு 1500 கலோரி வேணும்னா அது மூணு பிரின்சிபல் உணவாக பிரிச்சுக்கணும். 3 பிரின்சிபல் உணவுனா ஒரு 20% உணவு கலோரியை வந்து காலையிலைக்கு வரணும். அதே மாதிரி இன்னும் ஒரு 20% நைட்டுக்கு வரணும். அப்போ 40 போயிடுச்சா? இன்னொரு 30% மத்தியானத்துக்கு வரணும். இந்த 1500ல் நீங்கள் அந்த கணக்கு போடுங்க. 30 20 50 70 70 கலோரி, 70% கலோரியை நீங்கள் வந்து இந்த பிரின்சிபல் மீலில் காலி பண்ணுறீங்க. 30% கலோரினா எவ்வளவு? காலையிலைக்கு 30% கலோரினா 20% தான் சொன்னேன். 20 30 20 சொன்னேன், 70 சொன்னேன். 20%ங்கிறது 300 கலோரி தான். அப்போ ஒவ்வொரு உணவுலையும் என்ன கலோரி இருக்குன்னு பார்த்து நீங்கள் சாப்பிடணும். காய்கறிகளில் கலோரியை நீங்கள் நெக்லிஜிபிள் அமௌண்ட் அதை விட்டுறலாம். காய்கறியில் வந்து நீங்கள் ஒரு 100 கிராம் ஒரு புடலங்காய் கூட்டு வைக்கிறீங்கன்னா 30 40 கலோரி இருக்கும், 30 கலோரி இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் நெக்லிஜிபிள் அமௌண்ட்லேயே விட்டுறலாம். 100 கிராம் அந்த கூட்டு வச்சுக்கலாம். கொஞ்சம் காய்கறி உங்கள் பருப்பு அதெல்லாம் சேர்ந்தீங்கன்னா அதில் ஒரு அந்த சாம்பார் அதில் ஒரு 50 கலோரி வரும். சாம்பார் ஏதாவது சட்னி அதெல்லாம் வச்சிங்கன்னா 50 கலோரி வரும். அப்போது நீங்கள் தொட்டுக்கிற சமாச்சாரத்துலேயும் கலோரி இருக்குது, சாம்பாரில் இருக்குது. அப்போ என்ன சொன்னேன், அந்த சட்னி இதில் உள்ள கலோரியோடு காய்கறிகள் எல்லாம் சேர்ந்திங்கன்னா ஒரு 100 கலோரி அதில் வந்துடும். 20 30 20, அப்போ 70 இன்னும் மீதி பாக்கி கிடக்கு. அப்போ 20% கலோரினா 300 கலோரி தான் வரும். உங்களுடைய காலையில் ரெக்குயர்மெண்ட் 300 கலோரி தான். இப்போ இந்த வண்டி டக்கர் மலை வர வரைக்கும் போயிட்டு வரணும்னா 1 லிட்டர் போட்டால் போதும் பெட்ரோல், 3 லிட்டர் போட வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போது ஒரு இட்லி எவ்வளோ கலோரி, ஒரு தோசை எவ்வளோ கலோரி, நம்ம சாப்பிட்ற உணவுகள் தானே பார்க்கணும், கணக்கு பண்ணணும். ஒரு இட்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம சாதாரண வீட்டு இட்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா 60 கலோரி 70 கலோரி வரும். 3 இட்லி தான் சாப்பிட முடியும். அந்த கணக்குப்படி பார்த்தா நமக்கு தேவை வந்து 3 இட்லி தான். அது போக சாம்பார் அதெல்லாம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த கணக்கு முடிஞ்சுது. 3 இட்லியே நிப்பாட்டுறோமா, இதுதான் கேள்வி. அல்லது 2 தோசை, 3 இட்லி அல்லது 2 தோசை, இதுதான் கணக்கு. 2 தோசைன்னா 200 கலோரி, பிறகு சட்னி சாம்பார் அதெல்லாம் சேர்த்தா அது ஒரு 100 கலோரி சொன்னால ஒரு கூட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா 100 கலோரி வந்துடுது. 300 கலோரி முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே நம்ம என்ன சாப்பிட்றோம்? வடை. ஒரு வடை 200 கலோரி.
காலையில் ஒரு வடை சாப்பிட்டா சோலி முடிஞ்சுது. அதுக்கு மேலே ஒன்றும் சாப்பிடக்கூடாது. ஒரு வடையும் காப்பியும் குடிச்சிங்கன்னா அதுக்கு மேலே ஒன்றும் குடிக்கக்கூடாது. ஆனால் ஃபில்லிங் எஃபெக்ட் இருக்காத, வயிறு நிறையாதான் கொஞ்ச நேரத்தில் வலி பசிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா வயிறு எம்டியாக கிடக்கனால. அதனால் ஃபில்லிங் எஃபெக்ட்டுக்கு காய்கறிகளை அதிகமாக சேர்த்துட்டு மாவு பொருளை குறைச்சிடணும். உங்களை கொல்றதே மாவு தான். மாவில் என்ன இருக்குது? குளுக்கோஸ் இருக்குது. இந்த குளுக்கோஸ் அடிக்கடி சர்ஜ் ஆச்சுட்டுனா பிளட்டில் கூட்டிகிட்டு வந்தோன்னா ஹார்ட்டுக்கு டேஞ்சர், ரத்த குழாய்களுக்கெல்லாம் டேஞ்சர். அதனால் நம்ம எவ்வளோ வயசை போக போக மாவு பொருளை எவ்வளோ குறைக்க முடியுமோ அவ்வளோ குறைச்சிக்கணும். சாப்பிட்றதுக்கு 1008 இருக்கும், அதுக்காக வேண்டி அள்ளி அடைஞ்சிக்கிட்டிங்கன்னா என்னத்துக்காகும்? வெயிட்டு குறைக்கணும்னு ஆசையாக இருக்குது. அப்போ நம்ம ஆட்டிடியூட் டுவர்ட்ஸ் ஃபுட்டு மாறணும். உணவை பற்றின நம்மளுடைய அபிப்பிராயம் மாறணும். இது எதுக்கு சாப்பிட்றோம்? இந்த வண்டி ஓடணுன்னா பெட்ரோல் போடணும், மற்ற ஆயில் போடணுன்னா ஆயிலுக்கு பதிலாக காய்கறிகள் பழங்கள்லாம் சேர்த்துக்கிறோம் இல்லையா? அதுக்கு சாப்பிட்றோம். எனக்கு இவ்வளோ தான் வேணும், இதுதான் கணக்கு. அந்த கணக்குப்படி சாப்பிட்டீங்கன்னா ஓகே. மத்தியான சாப்பாடு வந்து ஒரு 250 கிராம் வச்சுக்கலாம். ரைஸ் வெந்த பிறகு 250 கிராம் வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் எவ்வளோ வந்துடுது? 300 கலோரி வந்துடுது. 250னா அது 300 கலோரி. நீங்கள் மற்ற காய்கறிகள் கூட்டு சாம்பார் தயிர் மோர் எல்லாம் சேர்க்குறீங்களா, அதில் ஒரு 250 200 கலோரி வந்துடுது. 500 கலோரி முடிஞ்சு போச்சு. நான் என்ன சொன்னேன்? மத்தியானத்துக்கு 300 கலோரி தான் சொன்னேன், இதில் 500 கலோரி வந்துடுது. அப்போ 500, காலையில் ஒரு 200, சாயந்தரத்துக்கு ஒரு 200. இதே இந்த 3 இட்லி தான், அதே தான் சாப்பிடணும். இல்லைன்னா 2 இடியப்பம், இல்லைன்னா 2 தோசை, இல்லைன்னா 2 சப்பாத்தி. இதுதான் கணக்கு. 2 சப்பாத்தி சாப்பிட்ட பிறகு அதுக்கு மேலே என்ன சாப்பிடணும்னு தான் நம்ம யோசிக்கிறோம். என்ன ஒரு பாதி தோசை சாப்பிட்றலாமோ அப்படி நினைக்கும் போது எழுந்துடணும். அதான் கணக்கு. இப்போ நீங்கள் 2-3 இட்லி சாப்பிட்றோம் இல்லையா, சாப்பிட்டு முடித்த பிறகு இனி என்ன ஒரு இட்லி சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதான் அந்த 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 பாயிண்ட் தான். சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டு எழும்பிடணும், அவ்வளோதான். அப்போ உணவில் அந்த கலோரி கணக்கை வச்சுக்கிட்டிங்கன்னா ஆயிலி ஃபுட்டு கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுங்கள். பேக்கரி ப்ராடக்ட்ஸ் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுங்கள். பேக்கரி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே 400 to 500 calorie, 100 gram, 100 gram தான் அந்த கணக்கு. இட்லி தோசைனா 100 கிராம் 100 கலோரி. சப்பாத்தி அதே மாதிரி. பரோட்டா வந்து 100 கிராம் எடுத்துக்கிட்டிங்கன்னா 250 கலோரி. வடை, ஏன்னா எனக்கு எண்ணெயில் முங்கி குளிக்குதுல்ல, இது எண்ணெயை தான் போட்டு தேய்ச்சி குளிக்குது, தேய்க்குது, அப்புறம் அதிலே படுத்துக்குது. எது பரோட்டா. மைதா அதில் ஒன்றுமே நார் சத்தும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அது நிறைய கெமிக்கல் வேறு இருக்குது. இதெல்லாம் பயங்கர டேஞ்சர். மைதா ப்ராடக்ட்ஸை தொட்டிங்கனாலே சொல்லி முடிஞ்சுது. பேக்கரி ப்ராடக்ட்ஸு எல்லாத்துக்கும் மைதா தான் பேசிக் இன்க்ரீடியன்ட். அதுக்கும் செமிக்க முடியாத வனஸ்பதி ரெண்டும் சேர்ந்தால் தான் கேக் வரும்.
ஈஸ்ட் ஒரே ஒரு நல்ல காரியம், ஈஸ்ட் சேர்க்குறாங்க, அவ்வளோதான். மற்றபடி வனஸ்பதியும் இதையும் போட்டு பிசைஞ்சு எடுத்து தான் அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக சொட்டு சொட்டு வைக்கிறான். உள்ள அடுப்புக்குள்ளே வச்சோன்னா கேக் வந்துடுது. அட்டகாசமான கேக்குன்னு சாப்பிட்றோம். 100 கிராம் சாப்பிட்டிங்கன்னா 400 கலோரி. மத்தியான சாப்பாடு அளவுக்கு போச்சு, சோலி முடிஞ்சு போச்சு. கொஞ்சம் 100 கிராம் 50 கிராம் மிச்சரு 50 கிராம் இது சாப்பிட்டிங்கன்னா அன்றைக்கு மத்தியான சாப்பாடை இன்னொரு தடவை சாப்பிட்ட மாதிரி உங்கள் கலோரி கணக்கு. கலோரி தான் வெயிட்டு. எக்ஸஸாக 7000 கலோரி போடுச்சுன்னா உங்களுக்கு 1 கிலோ வெயிட் ஏறும். உங்களுக்கு தேவை இன்ஜின் எவ்வளோ ஓடுதோ அதை தாண்டி 7000 கலோரி ஏறிச்சுன்னா வெயிட்டு. இதான் கணக்கு. கணக்கு நான் எப்படி போடுறேன்னு பாருங்கள். நீங்கள் அந்த இங்கே போட்டுட்ருக்கீங்களே, இப்போ நீங்கள் இட்லி போடுறீங்க, இட்லி எதுனா 5 இட்லி சாப்பிட்றீங்க. அப்போ இதில் என்ன பண்ணுறீங்க, 2 இட்லியை அப்படி தூக்கி தூர வச்சிடுறீங்க. அது என்னாச்சு, 120 கலோரி. மத்தியானம் ஒரு குத்து சாப்பாட்டை அப்படி குறைச்சிடுறீங்க, அது ஒரு 50 கலோரி வச்சுங்க. 150 200. இந்த பேக்கரி ப்ராடக்ட்ஸை கம்ப்ளீட்டாக விட்டுறீங்க. அப்போ என்ன, ஒரு 50 கிராம் சாப்பிட்டா கூட அது 200 கலோரி சேருது. அப்போ 400 கலோரி போச்சா. நைட்டுக்கும் ஒரு தோசையை கட் பண்ணிடுறீங்க. அதுக்காண்டி உட்காந்து தோசையை கட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது, தோசையை குறைச்சிடுறீங்க, சாப்பிட்றத குறைச்சிடுறீங்க. அப்போ கொஞ்சம் கொஞ்சம் அந்த மாவு பொருளை குறைச்சிங்கன்னா டெய்லி கொஞ்சம் குறைச்சாலே ஒரு 300 கலோரியை நீங்கள் வந்து சாப்பாட்டில் குறைச்சிடலாம். 300 கலோரி முடிஞ்சுதா? இப்போ நீங்கள் எவ்வளோ நேரம் நடக்கிறீங்க? அரை மணி நேரம் நடக்கிறீங்க. சந்தை முக்கிலேருந்து நியூ ருசி ஹோட்டல் வரைக்கும் நடக்கிறீங்க, அரை மணி நேரம் கரெக்டாக போகுது. இதை ஒரு மணி நேரம் ஒரு கிலோமீட்டர் நடந்தீங்கன்னா உங்கள் வெயிட்டு 60 கிலோ இருக்குன்னா 60 கலோரி செலவாகும். இவ்வளோதான் கணக்கு. என்னமோ பெரிய வாக்கிங் போயிட்டு கலோரி செலவு பண்ண மாதிரி நினச்சிக்கிட்டு வர்றோம். நீங்கள் 3 கிலோமீட்டர் நடக்கிறீங்கன்னா 180 கலோரி செலவாகிருக்கு, அவ்வளோதான். இதை ஒரு வடையை சாப்பிட்டா 250 கலோரி உள்ளே போயிட்டு. அதனால் கவனமாக இல்லைன்னா வெயிட்லாம் ஒன்றும் குறையாது. இப்போ நீங்கள் 3 கிலோமீட்டர் நடக்கிறதுக்கு பதிலாக 6 கிலோமீட்டர், இந்த 3 கிலோமீட்டர் நடக்கும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம ஏதாவது குடிச்சிட்டு போகிறோம்ல, அதில் உள்ள குளுக்கோஸு ரத்தத்தில் இருக்கும், அதுதான் எனர்ஜியாக வருது. குளுக்கோஸ் தான் ஓடிக்கிட்டு இருக்க வண்டி. இந்த வண்டி வந்து ரெண்டுலேயும் ஓடும். ஒன்று குளுக்கோஸில் ஓடும், இன்னொன்று ஃப்ரீ ஃபேட்டி ஆசிட்னு கொழுப்பில் ஓடும். இந்த குளுக்கோஸில் ரத்தத்தில் உள்ள குளுக்கோஸெல்லாம் செலவாகி முடிஞ்சதும் என்ன பண்ணும், சுவிட்ச் ஓவர் பண்ணிடும். இப்போ தான் டூயல் இன்ஜின் வருதுல்ல, நீங்கள் பேட்டரியில் ஓடலாம், பேட்டரியில் டவுன் ஆகுதுன்னா நேராக பெட்ரோலுக்கு மாற்றிக்கலாம். அந்த டூயல் போடுறாங்கல்ல, அது பேர் என்னது? டூயல் இல்லை, இன்னொன்று பேர் இருக்கு, ஹைப்ரிட். ஹைப்ரிட் இன்ஜின் இது. நம்ம பாடி வந்து ஹைப்ரிட் இன்ஜின். மூளை மட்டும்தான் பெட்ரோலில் மட்டும்தான் ஓடும், மற்ற எல்லா உறுப்பும் ஹைப்ரிடு. அதுலேயும் ஓடும், இதுலேயும் ஓடும்.
அதனால தான் மயக்கம் போடும், சுகர் குறைஞ்சினா மயக்கம் வந்துடுது, மூளை வேலை செய்ய மாட்டேங்குது. மற்ற எல்லா உறுப்பும் வேலை செய்யாமல் இருதயம் ஓடிக்கிட்டு இருக்கோம், லங்ஸ் எல்லாம் அந்த நுரையீரல் நல்லா மூச்செல்லாம் விட்டுக்கிட்டு இருப்பாங்க, எல்லாம் இருப்பாங்க, மூளை வேலை செய்யாது. அதனால் நிறைய பேருக்கு எப்படி இருந்தாலுமே மூளை வேலை செய்ய மாட்டேங்கிறீங்களா? அது வேறு கதை. மூளைக்கு அதிகமாக குளுக்கோஸ் பண்ணாலும் வேலை செய்யாது, அப்படியே தூக்கம் வரும். அதுபோல் ப்ராப்பராக அந்த கார்பரேட்டர் அட்ஜஸ்ட்மெண்ட் கரெக்டாக இருக்கணும், பெட்ரோல் அட்ஜஸ்ட்மெண்ட் கரெக்டாக இருக்கணும். இப்போ எங்கேருந்து எங்கே போகணும்? செலவாகணும்ல, கலோரி செலவு பண்ணுறதுல நீங்கள் 3 கிலோமீட்டர் நடந்தீங்கன்னா அந்த குளுக்கோஸ் ஓடிக்கிட்டு இருக்குல்ல, அது செலவாகும். செலவாகி முடிஞ்ச பிறகு தான் ஆஹா எனர்ஜி இல்லையே, எங்கே இருந்தாவது எடுக்கணுமே அப்படிங்கும்போது தான் ஃபேட்டில் கை வைக்கும். அப்போ தான் அவங்க தொந்திக்கு வரும். தொந்தியில் உள்ள ஃபேட்டு மொபிலைஸ் ஆகணும்னா 1 மணி நேரம் காலையில் 1 மணி நேரம், சாயந்தரம் 1 மணி நேரம் நடக்கணும். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் ஃபேட்டுக்கே கன்வெர்ட் ஆகுது. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் இன்னொரு அரை மணி நேரம் நீங்கள் நடக்கிறீங்கன்னா 3 கிலோமீட்டர் நடக்கிறீங்க. இந்த 100-150 கிலோமீட்டர் கலோரி தான் ஃபேட்லேருந்து எடுக்குது. அப்போ அதே மாதிரி நீங்கள் காலையில் 1 மணி நேரம், சாயந்தரம் 1 மணி நேரம் நடந்தீங்கன்னா அந்த 1 மணி நேரம் நடக்கிறதுல உள்ள அந்த 6 கிலோமீட்டர் போனீங்கன்னா ஒரு 350 கலோரி அந்த இதில் செலவாகும். அவ்வளோதான். எது ஃபேட்லேருந்து எடுக்கிறது, கொழுப்புலேருந்து எடுக்கிற எனர்ஜி வந்து 350 கலோரி செலவாகும். இது ஒரு 350. அங்கங்கே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் உள்ளே போடுறத குறைச்சோம்ல, அதில் ஒரு 300 600 கலோரி டெய்லி நெகட்டிவ் பேலன்ஸில் போயிடணும். கலோரி உள்ளே போகிறது செலவாகிறது ரெண்டையும் சேர்த்திங்கன்னா இப்போ இருக்க எக்ஸிஸ்டிங் கலோரிலேருந்து 600 கலோரி நெகட்டிவ் பின்னால் போயிடும். நெகட்டிவில் போகும்போது ஒரு நாளைக்கு 600 கலோரினா மாதத்துக்கு என்னாச்சு? 18,000 கலோரி. நான் 7,000 கலோரிக்கு 1 கிலோ குறையும்னு, இதில் எவ்வளோ குறையும்? 2.5 கிலோ குறையும். இதுதான் பாசிபிள், இதுதான் பாசிபிள். இதே மென்டாலிட்டியில் நீங்கள் உணவு எங்கே போனாலும் இதான் உணவு. எனக்கு கல்யாண வீட்டுக்கு போனாலும் இதான் உணவு, எவன் எதை சாப்பிட்டாலும் நான் இதை தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சாப்பிட்டீங்கன்னா மாதம் 2.5 கிலோ ஈஸியாக குறைக்கலாம். உங்கள் உணவை பற்றின உங்கள் அபிப்பிராயம் மாறணும். நான் இதை தான் சாப்பிடுவேன், இவ்வளோ தான் சாப்பிடுவேன் அப்படிங்கிற அபிப்பிராயத்துக்கு வந்துட்டிங்கன்னா அப்போ நீங்கள் ஒரு 5-4 மாதம் அப்படியே கணக்கில் வைங்க, என்னாச்சு? 10 கிலோ ஈஸியாக குறைக்கலாம். அப்போ தான் தொந்தி குறையும். மற்றபடி அரை மணி நேரம் நடக்கிறதுலலாம் தொந்தியெல்லாம் குறையாது, மெயின்டைன் ஆகும், மெயின்டைன் ஆகும். தொந்தி இருந்தாலும் ஹார்ட் ப்ராப்ளம் வராது. தொந்தி உள்ளவங்களுமே நடந்துட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. தொந்தியும் வச்சுக்கிட்டு பிள்ளையார் மாதிரி அப்படியே உட்காரக்கூடாது. அதனால் தொந்தி இருந்தாலும் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருந்ததுன்னா நம்ம பிழைச்சோம். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லைன்னா நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாமல் சும்மா உட்காந்துருக்கோம்னா டெய்லி 5 சிகரெட்டு குடிக்கிற மாதிரி ரிஸ்க்கு.
அதனால் இருதயத்துக்கு அந்த மாதிரி ரிஸ்க் இருக்குது. இதுதான் குறைக்கிற வழி. தொந்தி குறையணும்னா கொஞ்சம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கூட்டணும். நீங்கள் சில படுத்திருந்து செய்கிற எக்ஸசைஸ் சில இருக்குது, சைக்கிள் ஓட்டுற மாதிரி ஓட்டலாம் படுத்திருந்து. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா அந்த மசில்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரெங்தன் ஆகும். மசில் ஸ்ட்ராங் ஆகும்போது ஃபேட்டு கொஞ்சம் கொஞ்சம் கரையும். சிம்பிளாக இந்த மாதிரி பண்ணணுமே தவிர அந்த என்ன என்ன எந்த காரணத்தினால் தொந்தி வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, தொந்தி இன்றைக்கு நேற்று வந்ததா, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கரிங் டெபாசிட் மாதிரி போட்டு இன்ட்ரெஸ்ட்லாம் சேர்த்து வருது. அதனால் அதை வந்து ரெக்கரிங் டெபாசிட்டை முதல்ல கட் பண்ணுங்கள். பேக்கரி ப்ராடக்ட்ஸு வீட்டில் வைக்காதீங்க. பிள்ளைகளுக்கும் வேண்டாம், நமக்கும் வேண்டாம். பழங்கள், காய்கறிகள், அந்த மாதிரி பயிர் வகைகள் அந்த மாதிரி சாப்பிடுங்க. நம்ம வீட்டில் அம்மா அப்பாலாம் அந்த காலத்தில் செஞ்சு தந்தாங்களா பலகாரங்கள், அதை கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து செஞ்சு வீட்டில் வைங்க, பிள்ளைகளுக்கு சாப்பிடட்டும். மற்றபடி இதெல்லாம் இல்லைன்னா நீங்கள் குழந்தைகளுக்குமே வெயிட் குறையாது. அதில் உட்காந்து நொறுக்கு தீனி தின்னுட்டுருக்கோம். உங்களுக்கு எவனையும் பிடிக்கலையா, டெய்லி அல்வா வாங்கி கொண்டு கொடுங்க, டெய்லி மிச்சர் வாங்கி கொண்டு கொடுங்க, பேக்கரியில் போய் ஒரு கிலோ வாங்கி கொண்டு டெய்லி அறக்க போட்டு கொடுங்க. அவனை அடிச்செல்லாம் கொல்ல வேண்டாம்.